இன்றைக்கி பாக்கியலட்சுமி சீரியலோட எபிசோட் பார்க்கலாம் வாங்க. இங்கே வந்து ஜென்னியோட குழந்தைக்கு வந்து பேர் சூட்டு விழா நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, ராதிகா வந்து ஒரு மாதிரி நிற்கிறாங்க, ஒரு மாதிரி வாமிட் வர மாதிரியே இருக்குது அவங்களுக்கு. அப்போ என்ன பண்ணுறாங்க, இப்படி போகும்போது ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்ச கையோடு போகும்போது மயக்க மயக்கம் வந்துடுது அவங்களுக்கு, கீழே விழுவ போகிறாங்க. அப்போ பேபி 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 இருக்குது வயிற்றுல, பேபி பத்திரம் அப்படிங்கிறாரு. உடனே எல்லாரும் ஷாக்காகி நிற்கிறாங்க. அதாவது ஜென்னியோட அப்பா அம்மா, கோபியோட அப்பா அம்மா எல்லாருமே ஷாக்காகி நிற்கிறாங்க. என்ன பேபியா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை அம்மா பேபியை சொன்னம்மா, ராதிகாவை நான் எப்போதும் பேபின்னு தானே சொல்லுவேன் அப்படின்னு. சீ கேவலமாக இருக்குது இந்த வயசில் பேபின்னுக்கிட்டு அப்படின்ட்டு ஜென்னியோட அப்பா மனசுக்குள்ளேயே நினைக்கிறாரு. சீ இவன்லாம் ஒரு மனுஷனா, ஒரு வீட்டிலே வந்து இன்னொரு பொண்டாட்டியும் கொண்டு வந்து வச்சுக்கிட்டு இந்த அம்மா பாவம் பாக்கியலட்சுமி அம்மா இதுவும் சம்மதிச்சுக்கிட்டு நிற்கிதே அப்படின்ட்டு அவர் மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிறாரு. இதெல்லாம் ஒரு குடும்பம் அப்படின்னு, மானங்கெட்ட குடும்பம் அப்படின்னு நினச்சிக்கிறாரு மனசுலேயே. இப்போ என்ன பண்ணுது, ஒரு முறை முறைச்சிட்டு ராதிகா என்ன பண்ணுது, மாடிக்கு போயிடுது. இப்போ என்ன பண்ணுறாரு கோபி, ஈஸ்வரியை அம்மா அம்மா இப்போ ஃப்ரீ ஆகிட்டீங்களம்மா, வாம்மா ஒரு விஷயம் உங்ககிட்ட பேசணுமா, முக்கியமான விஷயம்னு அழைச்சிட்டு போகிறாரு. அழைச்சிட்டு போயிட்டு விஷயத்த சொல்கிறார். இந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு ஒரு பேபி வந்தால் எப்படிப்பா இருக்கும் அப்படின்னு. அப்போ அமிர்தா மாசமாக இருக்கிறாளா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா ராதிகா தான் மாசமாக இருக்கிறான்னு பட்டுன்னு போட்டு உடச்சிறாரு. என்னடா சொல்கிற, என்ன சொல்கிற, வீட்டுக்கு விடு வண்டியை அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டுக்கு விட்டோன்னு நேராக போய் ராதிகா பார்க்குறாங்க. என்ன மாசமாக இருக்கிறியா நீ சொன்னான் கோபி அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குழந்தையெல்லாம் வேணா கலைச்சிரு, அது ஏன் இஷ்டம், நான் கலைக்கிறதும் கலைக்காததும் என் இஷ்டங்க, உங்கள் இஷ்டம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நீ எய்த்து எய்த்து பேசுகிற, பாக்கியா இருந்தால் இந்த இடத்துல என்ன பண்ணியிருப்பா தெரியுமா, உடனே செஞ்சிருப்பா நான் சொன்னது அப்படிங்கிறாங்க. அது பாக்கியா, இது நான் ராதிகா தெரியும்ல, என்ன நீங்கள் பேசுகிறீங்க, உடனே கலைச்சிருங்கிறீங்க, உங்கள் பிள்ளைக்கு நான் புள்ள பெற்றுக்க வேணாமா அப்படின்ட்டு ராதிகா கேட்குறாங்க. இந்த வயசுல நீ புள்ள பெப்ப அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு கோபிக்கு தான் வயசாயிடுச்சு, எனக்கு வயசாகலைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீ என்ன செய்ய போகிற, நான் சொல்கிறத செய்ய போறியா இல்லையான்ட்டு ஈஸ்வரி கேட்குறாங்க. அதுக்கு ராதிகா சொல்கிறாங்க, நான் என்னாலெல்லாம் கேட்க முடியாதுங்க, அதுக்கெல்லாம் உங்கள் மருமக பாக்கியா பார்த்துங்க, உங்கள் பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு தலையை தலையை ஆட்டிக்கிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் அது நான் பாக்கியா கிடையாது, நான் ராதிகா தெரியும்ல, என்கிட்ட எந்த உங்கள எந்த இதுவும் என்கிட்ட வந்து பலிக்காது, அது நான் சொல்லிட்டேன். இனிமேல் இந்த விஷயமா வந்து என்னைய பார்க்கவும் வராதிங்க, பேசவும் வராதிங்க, அண்டர்ஸ்டாண்ட் அப்படிங்கிறாங்க. உடனே கோபி அப்படியே தகைச்சு போய் நிற்கிறாரு. ஈஸ்வரி பாட்டியும் அப்படியே நிற்கிறாங்க. எப்படி எய்த்து எய்த்துலாம் பேசுகிறா இவ, இவெல்லாம் ஒரு பொம்பளையா அப்படின்ட்டு கேட்குறாங்க கோபி.